ராகுலாப்பா.
யாரு?
நான் பிரியாவோட வீட்ல இருந்து பேசுறேன்.
எந்த பிரியா?
பிரியா பின்னாடி ஏன் சுத்துற?
இதோட பண்ண மாட்டேனா?
இப்பதான் பிரியானா யாருன்னு தெரியாதுன்னு.
லாஸ்ட் வாணினா இதோட பண்ண மாட்டேனா?
பிரியா வேணுமே என்னன்னு கூப்பிடணும்.
தங்கச்சினா.
அவங்க அம்மாட்ட குடுக்குறேன், பேசு.
ஹலோ.
ஹலோ.
யாருப்பா நீ?
காலேஜ் மேட் தான்மா.
காலேஜ் மேட்டா? அவ கூட என்னென்னமோ பேசி வச்சிருக்க.
அம்மா தப்பாலாம் எதுவும் பேசலம்மா.
தப்பா எதுவும் பேசலையா? நீ நேர்ல இருந்தேன்னா செருப்பு கழட்டி அடிப்ப உன்னை.
அம்மா நான் வெயிட் பண்றதுதாம்மா சொல்லிக்கிறேன் அந்த பொண்ணுக்கோசரம்.
என்னடா வெயிட் பண்ற? நீ யாரா வெயிட் பண்றது என் புள்ளைக்கு? நீ யாரா வெயிட் பண்றது என் புள்ளைக்கு? என் புள்ள
அம்மா அழுவாதீங்கம்மா. அம்மா சாரிம்மா. அம்மா அழுவாதீங்கம்மா. அம்மா
காலேஜ் போவேன், நான் போவேன்.
அம்மா அழுவாதீங்கம்மா. அம்மா சாரிம்மா. அம்மா
நீ யாரா என்ன அம்மான்னு சொல்றதுக்கு? நானாடா உன்னை பெத்த?
ஃப்ரெண்ட்ஸோட அம்மாவே அம்மா தான்மா கூடுவேன். அம்மா சாரிங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
நீ லவ் பண்றியா? ஒண்ணு ஆமானா ஆமான்னு ஒத்துக்கோ.
இல்லம்மா சொன்னாம்மா எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாம்மா. சரி இல்லம்மா.
ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியுதுல. நாய் வாயில கைய வச்சுட்டு கடிக்காதுன்னு உட்கார்ந்துருப்பியா? கடிக்கும் தானே நாய்.
ஆமாம்மா.
அக்கா தங்கச்சியோட பிறக்கல நீ?
யாருமே இல்லம்மா.
ஓ, பரிதாபமா பேசுறியாடா கண்ணா. சௌராஷ்டிரால சாணி அடிக்கிற மாதிரி நீ இருக்கிற, ராணி மாதிரி அவ இருக்கிறா. எப்படிடா செட்டா? பிரியா எனக்கு தங்கச்சின்னு சொல்லு.
பிரியா.
நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படலைன்னா மாதவனாடா நீ. பிரியா நான் உன்னை விரும்பலன்னு சொல்றா.
பிரியா நான் உன்னை விரும்பல பிரியா.
நீ என் தங்கச்சி மாதிரி சொல்றா.
பிரியா நீ தங்கச்சி மாதிரி பிரியா.
என்னடா கமல்ஹாசன் மாதிரிலாம் பண்ணுகிற?
ஆ
விளக்கென்ன, நான் ஆர்ஜே தீபக் பேசுறேன்.
ஆர்ஜி தீபகா அண்ணா அண்ணா யானா இப்படி பண்றீங்க அண்ணா?